வணக்கம் சார்.
வணக்கம்.
கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி ஒளிபரப்பான neeya naana பார்த்துட்டு நீங்க வந்து உங்களோட ஃபேஸ்புக்ல ரொம்ப நல்லா எழுதியிருந்தீங்க, சிறந்த அத்தியாயங்கள்ல ஒன்று அப்படின்னு சொன்னீங்க. ஏன்னு சொல்ல முடியுமா கொஞ்சம்? நீங்க அதுல இருந்து என்ன அப்சர்வ் பண்ணீங்க?
பொதுவாக இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இரண்டு தரப்பாக மக்கள் பிரிச்சிருப்பாங்க. ஒரு தரப்பு தங்களுடைய பிரச்சனைகளை சொல்லாமல் அடுத்தவர்களுடைய பிரச்சனைகளை பேசுவாங்க. உங்க தரப்புல ஒரு தவறு இருந்தால் அதை நான் எடுத்து எடுத்து காட்டுவேன், எங்கள் தரப்பில் தவறு இருந்தால் நாங்கள் ஒத்துக்க மாட்டோம், அதை நாங்கள் கண்டுக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கண்மூடித்தனமான வெறுப்பு வந்து இந்த சூழலுக்குள்ள வந்துருச்சு. உங்க ஷோல என்ன பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை உடச்சிட்டீங்க. ரெண்டு தரப்பு பேசினாங்க, அந்த வந்து அதனுடைய சில சிறப்புகள் என்ன, அந்த விவாதத்துக்கு பிறகு எவ்வளவு மகிழ்ச்சியா இருந்தாங்க பேசினாலும் கூட முடிவுல வந்து அவங்க அதுக்கு ஆப்போசிட்டா பேசினாங்க.
ஆமா,
அதாவது அவங்க உண்மையை சொன்னாங்க. அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ஆரம்பத்துல அரசியல் ஆஹ் மனநிலையோட பேசினாங்க, முடிவுல வந்து உண்மையை சொன்னாங்க. அது ஒரு மிக அசாதாரணமான விஷயம் தான் இருக்கு. ஏன்னா அப்படி யாரும் நீங்க அவ்வளவு சீக்கிரம் பேச வைக்க முடியாது. அதுவும் வந்து அவங்கள மாதிரி ஒரு படித்த மருத்துவராக இருக்கக்கூடிய தெளிவான அரசியல் சிந்தனை கொண்ட ஒரு பெண்ணை வந்து அவ்வளவு வெளிப்படையாக தன்னுடைய கணவன் விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் பொறுமையாக இருந்திருக்கலாமோ, ஆஹ் ஒருவேளை அவர் அவரிடம் சில நல்ல குணங்களும் இருந்து இருந்தன, நல்ல குணங்களை நாம் இப்போது மிஸ் பண்ணுகிறோமோ அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை அவங்க வெளிப்படுத்துறது வந்து ஒரு அசாதாரணமான விஷயம்.
ஆஹ் நீங்க இப்ப இப்ப பேசிட்டு இருக்கும்போது பெண்கள் நல நீதிமன்றம் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்றீங்க. ஆஹ் அது கொஞ்சம் அதிகமா இல்லையா? இப்ப அது வந்து குடும்ப நல நீதிமன்றம் கிடையாதா? அது பெண்கள் நல நீதிமன்றம் தானா?
இந்த வழக்கு நான் என்னுடைய வழக்கறிஞர் ஒருவர் முன்பு எனக்கு சொன்ன ஒரு வழக்கு தான். அவருக்கு பார்வை குறைபாடு, பெண் இருக்கிறார், அவருக்கும் பார்வை குறைபாடு. அந்த பெண் வந்து சென்னையில் இருக்கிறார், அந்த ஆண் எங்கே இருக்கிறார் என்றால் பாம்பேயில் இருக்கிறார். விவாகரத்து கோரி வழக்கு, அவங்களோட ஏதோ தகராறு. இப்போ இவங்க பெண்ணா இருந்தனால அவங்க என்ன பண்ணாங்க, இந்த அவங்க வழக்கறிஞர் என்ன பண்ணாங்கன்னா, இவர் பெண்ணா இருப்பதனால் இவருக்கான ஒரு அதற்கான ஒரு அனுகூலத்தை நீங்கள் தர வேண்டும் ஆஹ் அப்படின்னு சொல்லி அந்த சலுகை கேட்டு வழக்கு இந்த பக்கம் மாத்தினாங்க.
சென்னைக்கு மாத்துறாங்க.
ஓகேவா, சென்னைக்கு மாத்தினாங்க.
ம்,
அங்க பாருங்க, அவங்க பார்வை பார்வை சார்ந்த மாற்றுத்திறனாளியா இருந்ததுனால் அந்த வழக்கு மாத்தல, அந்த பாலினம் சார்ந்துதான். ஏன்னா அப்படிதான் அந்த சட்டம் உருவாக்கப்பட்டது. இது நான் தனிப்பட்ட முறையில கூட இதை அனுபவிச்சிருக்கேன். நான் தொடர்ச்சியாக பயணம் செய்ய வேண்டிய கட்டாயம் வருது. நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என்னால் என்னுடைய இந்த மாற்றுத்திறனாளி என்கிற ஒரு தகுதியை காட்டி என்னால் இந்த வழக்கை இந்த ஊருக்கு மாற்ற முடியாது,
பெங்களூருக்கு மாற்ற முடியல.
மாற்றவே முடியாது. சட்டம் அதை அனுமதிக்கல.
ம், நீங்க சென்னைக்கு தான் சென்னைக்கு தான் வந்துட்டு போறீங்க
ஆனா நீங்கள் பாலினத்தை காட்டி நீங்கள் வாழ்க்கை இப்படி ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கிட்டாலும் கூட பல விஷயங்கள் உதாரணம் காட்ட முடியும். கார்டியன்ஷிப்னு சொல்றாங்க.
குழந்தை.
இப்போ இந்த ஒரு குழந்தையை வைத்துக் கொள்வதற்கான அந்த ஒரு உரிமை, இதுல கூட பாத்தீங்கன்னா நம்முடைய சட்டம் ரொம்ப தெளிவாக சொல்லுகிறது, நேச்சுரல் கேர்டேக்கர் அப்படின்னு பெண்களை சொல்றாங்க. Natural caretaker.
ஆஹ் ஆண்களை எப்படி சொல்றாங்க அப்படின்னா, ஆண் வந்து ஒரு கார்டியன் அப்படிங்கிற, கார்டியன் அப்படின்னா ஆஹ் பணம் கொடுத்து குழந்தையை வளர்க்க வேண்டிய ஒருவர் அப்படிங்கிற தகுதியை மட்டும்தான் கொடுக்கும். ஒரு பெண் தன்னுடைய குழந்தையை தன்னோட கணவன் பார்க்கக்கூடாது அப்படின்னு முடிவு பண்றாங்க முடிவு பண்றாங்க அப்படின்னா அவங்க அதுக்கு பல காரணங்களை சொல்லி ஆஹ் நீதிமன்றத்திடம் போக முடியும், காவல்துறையிடம் போக முடியும். இப்போது அந்த கணவன் சென்று போராடி மட்டும்தான் அந்த குழந்தையை தொடர்ந்து பார்க்க முடியும். இது ஒரு நிலைமை. இதுக்கு நேரம் ஆப்போசிட்டா இருந்துச்சு வச்சுக்கோங்க. ஒரு கணவன் தன்னுடைய குழந்தையை கூப்பிட்டு கொண்டு போய்விடுகிறார், மனைவிடம் காட்ட மாட்டேன் என்கிறார். இப்போது அந்த மனைவி காவல்துறைக்கு சென்றார் என்றால் உடனடியாக கடும் வழக்குகள் அவர் மீது பாய்ந்து நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு அது பெரிய பிரச்சனையாக அது கடத்தல் வழக்காக பார்க்கப்படும். இது இது ரெண்டு பாத்தீங்கன்னா ரெண்டுமே ஒண்ணுதான், ரெண்டு பேருமே பெற்றோர் தான்.
ரெண்டும் ஒண்ணுதான். நான்
இவங்க அவங்கள்ட்ட கூட்டு வந்தா அது வந்து கூட்டு போறது, அவங்க இவங்ககிட்ட கூட்டு போனா அது வந்து கடத்தல். இப்படி நம்ம ஊர்ல வந்து சட்டம் அதை பாக்குது.
குடும்பத்தோட விவாகரத்து நடப்பதுல குடும்பத்தினரோட பங்கு அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்காவே சொல்றீங்க. ஆஹ் இது கொஞ்சம் ஐரனியா இல்லையா? ஏன்னா நம்ம சமூகத்துல வந்து எப்படியாவது ஒரு பெண்ணை வாழ வைக்கணும், ஒரு ஒரு குடும்பத்தை வந்து உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசுறாங்க. இது வந்து ஒரு குடும்பத்தை பிரிக்கிறதுல எப்படி வந்து அதே குடும்பம் அதே அந்த பெண்ணோடையோ இல்லை பையனோட அப்பா அம்மாவோ எப்படி ஈடுபடுவாங்க?
ஆஹ் நான் வந்து அண்மையில ஒரு புத்தகம் படிச்சிருக்கேன், ஆரிஜின்ஸ் ஆஃப் டொட்டாலிட்டேரியனிசம் அப்படின்னு ஹானா ஆரண்ட் புத்தகம். இப்போ அவங்க அதுல வந்து ஒரு சர்வாதிகார சமூகத்தில், சர்வாதிகார ஆட்சி இருக்கக்கூடிய சமூகத்தில் எப்படியான மனநிலை எல்லாம் இருக்கும் அப்படின்னு, எந்த வகையான உளவியல் கூறுகள்லாம் பொதுமக்களிடம் இருக்கும் அப்படின்னு அவங்க பேசுறாங்க. பேசும்போது அவங்க அவங்க வரையறுக்கக்கூடிய பல விஷயங்கள் இந்திய சமூகத்துக்கு, இன்றைய இந்திய சமூகத்துக்கு பொருத்தமா இருக்கு. அதுல ஒன்று என்னவென்றால், ஒரு சர்வாதிகார சமூகத்தில் மக்கள் தனித்தனியாக உடைந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்றாங்க, முதல் விஷயம். ரெண்டாவது, மக்கள் கடுமையான தனிமையில் இருப்பார்கள், ஆஹ் வாழ்க்கை மீதான கடும் கசப்பையும் வெறுப்பையும் கொண்டிருப்பார்கள், ஆஹ் எதிர் எதிரில் இருப்பவர்கள் எல்லாருமே ஒரு விரோதியாக பார்க்க ஆரம்பிப்பார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப பாருங்க, நம்முடைய சமூகத்துல என்ன நடக்குது அப்படின்னா, ஆண்கள் பெண்ணும் ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ்ந்து ஒரு குழந்தையை பெற்று அந்த குழந்தையை வளர்ந்து தனக்கான ஒரு மன வாழ்க்கைக்குள் போகும்போது அந்த மன வாழ்க்கை குறித்து மிகுந்த நம்பிக்கையுடன் அந்த பெற்றோர் அந்த பெண்ணை ஆஹ் வளர்த்து எடுத்து அந்த திருமணத்துக்குள் அனுப்பும் போது அதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கும்போது பெற்றோர் தலையிட்டு அதை சரி செய்வார். இன்று என்ன ஆகுது என்று நான் நினைக்கிறேன் என்றால், பெற்றோரே என்னதான் அவங்க தன்னுடைய மனைவியுடன் வாழ்ந்தாலும் கூட, அதற்கான சில சௌகரியங்களுக்காக சேர்ந்து வாழ்ந்தாலும் கூட, ஆஹ் அவர்களுக்குள் திருமணம் குறித்த ஒரு நம்பிக்கை வெகுவாக தளர்ந்து விட்டிருந்தது. ஒன்று. இரண்டாவதாக, ஆஹ் சமூகம் மீது இருந்த ஒரு பிடிப்பு, சமூகம் மீது இருந்த நம்பிக்கை, பொதுவாக இருந்த சில விழுமியங்கள், அடுத்தவர்கள் மீது மரியாதை செலுத்த வேண்டும், நியாயம் இல்லை, தவறாக ஒருவர் மீது பழியை சொல்ல சுமத்தக்கூடாது, சூழ்ச்சி செய்யக்கூடாது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா? இதெல்லாமே இன்னைக்கு அப்படியே தரைமட்டமா போயிடுச்சு. இந்த விழுமியங்கள் மீது யாருக்கும் பெரிய பிடிப்பு இல்லை அப்படிங்கிறத நான் பார்க்கிறேன். இது கூட ஒரு சர்வாதிகார சமூகத்துடைய அடிப்படையான ஒரு ஒரு பொது இயல்பு தான். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்துல என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு சமூக அழுத்தம் காரணமாக மக்கள் ஒரு தன்னுடைய மகளை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் பெற்றோருக்கு ஏற்படும். தொடர்ச்சியா பார்க்கக்கூடிய பல வழக்குகள் நான் பார்க்கிறேங்க. திரும்ப திரும்ப நான் என்ன பார்க்கிறேன்னா, அந்த பெண்ணை வந்து அவங்க வலியுறுத்துறாங்க, நீ இப்ப எப்படியாவது கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு. இந்த ப்ரெஷர் இவங்க போடும்போது அந்த பெண்கள் என்ன செய்யறாங்க, அவங்களும் கடுமையான தனிமையும் இருக்காங்க, அவங்களுக்கும் வாழ்க்கையில் அவநம்பிக்கை இருக்கு, அவங்களுக்கும் சுயமா இந்த நிம்மதியா வாழணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கு. அவங்களுக்கு இந்த வாழ்க்கைக்குள் திருமண வாழ்க்கைக்குள் போகணுங்கிற ஒரு மனநிலை வந்து மிக குறைவா இருக்கு. நான் சொல்றது ஒரு பொதுமைப்படுத்துற மாதிரி தெரியும், ஆனா அந்த மாதிரியான கேஸ் நிறைய நான் பார்த்தேன்.
ஏன்
அப்போ இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸை மட்டுமே நான் சொல்றேன், பொதுவாக நான் சொல்லவில்லை, இந்த மாதிரியான சூழ்நிலைகளை மட்டுமே ஒருவரே அப்படி நம்ம ஃபோர்ஸ்ஃபுல்லா ஒரு திருமணத்துக்குள்ள திணிக்கும் போது அந்த பெண் வந்து ரொம்ப ஒரு ஒரு கண்டிஷனோட நிபந்தனையோட தான் உள்ள போறாங்க. இந்த பாருங்க, எனக்கு பிடிக்காம நீங்க என்ன கல்யாணம் பண்ண வைக்கிறீங்க, உங்களுக்காக நான் செய்யறேன் அப்படின்னு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த நம்ம மாமனார், அதுக்கப்புறம் மாமியார், அவங்க கொழுந்தனார், இதுக்கு யாருமே வந்து பெரிய அளவுல வந்து மாப்பிள்ளையோட ஒரு நல்ல ஒரு உறவுல இருக்கு. ரொம்ப பேருக்கு கல்யாணத்துக்கு வருது, அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு மெயின்டைன் பண்றது இல்லை. ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இன்னைக்கு நான் நான் வளரும் போது, இளைஞனாக இருக்கும்போது நான் பார்த்த திருமண உறவுகள் மாதிரி இன்றைக்கு இல்லை. விசித்திரமா இருக்கு. ரொம்ப ஒரு பொருளை போய் ஒரு கடையில போய் வாங்கிட்டு வந்தா எப்படி இருக்கும்? நான் போய் கடையில போய் ஒரு பொருள் வாங்குறேங்க, நீங்க தான் சேல்ஸ்மேன் வச்சுக்கோங்க, நான் உங்கள்ட்ட எப்படி நடந்துக்கிறேன் அது மாதிரிதான் இன்னைக்கு நடந்துக்கிறேன். யார் நடந்துக்கிறாங்கன்னா மாமனார் மருமகன் நடந்துக்கிறாங்க, மருமகன் மாமனார் நடந்துக்கிறது, ஸ்ட்ரேஞ்சர். இப்ப இதெல்லாமே நடக்கும்போது என்ன ஆகும்னா, ஒரு சமூகத்துல இயல்பாகவே இந்த உடைவுகள் மிக அதிகமாகும். இப்ப நீங்க அந்த பொண்ணை பிளேம் பண்ண முடியுமா? முடியாது. இந்த பெற்றோர் தான் நீங்க இதை பிளேம் பண்ணணும்.
விவாகரத்துக்கு பிறகான ஒரு ஆண் பெண்ணுக்கான வாழ்க்கை இருக்குல்ல, அதை பத்தி உங்க அப்சர்வேஷன் என்ன சார்?
விவாகரத்துக்கு பிறகு ஆண்களோட வாழ்க்கை மிக மிக மோசமாக தான் இருக்கு. அதான் உண்மை. நான் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில வந்து அதை பார்த்தேன், என்னை அது எந்த அளவுக்கு பாதித்ததுன்னு பார்த்தேன். எனக்கு குறிப்பா ஒரு விஷயம் ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. ஒரு ஓராண்டு போல என்னுடைய பேச்சில் ஒரு சின்ன ஒரு குழறல் இருந்துச்சு.
ஓ,
இதை நான் எப்போ ரியாக்ட் ரியலைஸ் பண்ணேன்னா, என்ன மாதிரி இன்னொருத்தரை பார்த்தேன். அவர் வந்து சொன்னார், என்னால் பேச முடியல சார். நான் அவர் என்ன மாதிரி விவாகரத்து பெற்று மோசமாக பாதிக்கப்பட்டார். அவர் பேசும்போது திக்கா இருந்துச்சு, அவரால் பேச முடியல. அவர் பேச்சு அவ்வளவு சிரமமா இருந்துச்சு. நான் கேட்டேன், ஏன் சார் இப்படி இருந்துச்சுன்னா, அவர் சொல்றாரு, இல்லை சார், நான் விவாகரத்துக்கு பிறகு என்னுடைய நிலைமை மிக மோசமா போச்சு, எனக்கு பேச்சுல தெளிவு வர மாட்டேங்குது அப்படின்னு. இது வந்து எப்படி நீங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஒரு சைக்கோசோமேட்டிக்னு சொல்லுவாங்க. உளவியல் ரீதியாக நீங்க பாதிக்கப்பட்டு அது உங்களுடைய உடல் வெளிப்படுவது, அறிகுறியாக வெளிப்படுது. அப்புறம் பார்க்குறேன், ஏன் ஒரு பெண்ணால் இதை எளிதாக சமாளிக்க முடிகிறது, ஆனால் ஏன் முடியவில்லை அப்படின்னு நான் பார்க்கிறேன்.
அப்போ இதை நான் வந்து மீண்டும் சொல்றேன், இதை வந்து நான் பொதுமைப்படுத்த விரும்பவில்லை. சில பெண்கள் உண்மையிலே பாதிக்கப்படுறாங்க, உளவியல் பிரச்சனை அவங்களுக்கும் வருது. ஆனால் ஓரளவுக்கு நான் கவனித்த வரையில் பெண்களால் சற்று மேலான வகையில் இதை சமாளிக்க முடிகிறது. அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஆதரவு இருக்கிறது. குடும்பம், நண்பர்கள்னு அவங்க சப்போர்ட்டை தேடிக்கிறாங்க. ஆண்களுக்கு கூடிய பெரிய பிரச்சனையை அவங்க சப்போர்ட் நாடுறதில்லை. அப்புறம் அவங்களை சுற்றி இருக்கக்கூடிய அவங்களுடைய பெற்றோர்களையும் பெற்றோர்களும் சரி, அவங்களோட உறவு உறவினர்கள், நண்பர்களும் சரி, அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்கிறது. அரவணைச்சுக்கணுங்கிற ஒரு போக்கும் அவங்கள்ட்ட இல்லாம இருக்கு. இவங்களுக்கும் அதை எப்படி ஓப்பனா சொல்லணும்னு தெரியல. நான் ஏன் அதை பத்தி பேசாம இருக்கிறேன், எனக்கு அது வேற ஊடகமே கிடையாது, எனக்கு வேற வழியே தெரியல. நான் யார்கிட்ட போய் தனிப்பட்ட உறவுகள்ல போய் சொல்லும் போதும் அவங்க யாருமே அதோட என்கேஜ் ஆக தெரியாது.
ஓ.
அப்ப நான் வேற வழி இல்லாம இதுக்குள்ள வரேன். நான் போய் யார்கிட்ட பேசினாலும் அவங்க அதை அதுக்கு ஒரு அதுக்கு அவங்க அது கூட உள்ள வர்றதுக்கு தயாரா தயாரா இல்லை. அவங்க அது ரொம்ப நெகட்டிவான விஷயமா பாக்குறாங்க. அது அப்படியே அவங்க நான் பேசுவ ரெடியா இருப்பேன், ஆனா அவங்க அதை விட்டு வெளியே வரணும்னு இருப்பாங்க. அவங்க அதை வேற ஏதாவது பேச மாத்திரம் இருப்பாங்க. ஆனா சமூக வலை சமூக வலைதளங்கள் வந்து நான் இப்ப பேசும்போது தான் நிறைய பேர் என்கிட்ட வந்து அதை பத்தி பேச வைக்கிறாங்க. ஆனா எனக்கு வெளியே அது மாதிரி ஒரு நெட்வொர்க் உருவாக்கவே முடியும். அது எனக்கு ஒரு பெரிய வியப்பான விஷயமா இருக்கு. ஸோ சொசைட்டி நான் எப்படி புரிஞ்சுக்கிறேன்னா, இயல்பாகவே இந்த விவாகரத்தான ஆணுக்கு சார்பாக இருப்பதை அவர்கள் விரும்பவில்லை. அந்த ஆணுக்கு ஆணை எப்படி கையாள்வது என்பது அவங்களுக்கு தெரியல. சொசைட்டிக்கே அது ஒரு பெரிய, சமூகத்துக்கே அது ஒரு பெரிய இடைஞ்சலாகவோ இல்லாட்டி குழப்பமாகவோ இருக்கு நினைக்கிறேன். அப்புறம் விவாகரத்துக்கு பிறகு இரண்டு பேருமே திருமணம் செய்கிறார்கள் என்றால் அந்த அந்த பெண்ணால் உண்மையிலே அந்த ஒரு புது திருமணத்துக்கு செல்லும் போது இந்த குழந்தையை தன்னிடம் வைத்துக் கொள்ளும் பட்சத்தில் இந்த அந்த குழந்தையுடைய நில ம மனநிலை எப்படி இருக்கு யோசிச்சு பாருங்க. அது ரொம்ப பெரிய பிரச்சனை. ஏகப்பட்ட குழந்தைகளை அவர்கள் எல்லோருக்குமே ஒரு பிரச்சனை இருக்கு, ஒரு இன்செக்யூரிட்டி இருக்கு. விதிவிலக்கே இல்லாமல் இப்படி பா இப்படிப்பட்ட குழந்தைகள் எல்லோருக்குமே எனக்கு தெரிந்து மிகப்பெரிய அளவில் உளவியல் பிரச்சனைகள், ஆளுமை சிக்கல்கள் இருக்கு. அவங்க மிகவும் ஒரு அக்ரெசிவா இருக்கு. இதை பற்றி ஆய்வுகள் வந்து வெளிநாடுகள் நிறைய நடக்கும். வெளிநாடுகள் நடந்த ஆய்வுகளில் இந்த குழந்தைகள் அதிகமாக குற்ற வாழ்க்கைக்கு தள்ளப்படுவதை அவர்கள் கண்டுபிடிக்கிறார்கள்.
நிறைய பிரச்சனைகளை நம்ம வந்து பேசிட்டே இருக்கோம், ஆஹ் விவாகரத்துலையும் அதுக்கு பிறகான வாழ்க்கையிலையும். நீங்க உங்களோட பார்வையில இருந்து சில தீர்வுகளா இல்ல இது எப்படி அணுகிறதுன்னு சொல்ல முடியுமா சில சுருக்கமா?
சமூக அளவில் நம்மளால் இது பெரிய அளவில் சரி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா எனக்கு வந்து முடியாதுங்கிறதா என்னுடைய பதில். ஏனென்றால் மிகப்பெரிய சமூகத்தில் ஒரு பெரிய மாற்றம் வந்து கொண்டிருக்கிறது. ஆஹ் அதாவது நம்முடைய சமூகம் என்பது மிகவும் உள்ளொடுங்கினதாகவும் பெரிய ஒரு நோய்வாய்ப்பட்ட ஒரு சமூகமாகவும் நாம் மாறிக்கிட்டு இருக்கோம். இது ஒரு பெரிய துயரமான விஷயம். இதை நம்மளால் உடனடியாக சரி செய்ய முடியுமான முடியாது. ஆனால் ஒட்டுமொத்தமாக தனி மனிதர்களாக நாம் சேர்ந்து முடிந்த அளவுக்கு அடுத்தவர்கள் மீது பரிவு கொண்டவர்களாக நாம் மாறும் பட்சத்தில் இது சமூகத்திலேயும் ஒரு பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஹானா ஆரண்ட் ஒரு விஷயம் சொல்றாங்க. அவர் வந்து எதேச்சதிகாரம் பத்தி பேசும்போது அதற்கு என்ன தேர்வு அப்படின்னு அவர் வந்து சொல்லும்போது, நீங்கள் உங்களுடைய சக மனிதர்கள், நீங்கள் வெறுப்பு வெறுக்கக்கூடிய மனிதர்கள், இவர்கள் மீதெல்லாம் நீங்கள் வந்து அன்பு காட்டுங்க. அதே மாதிரி அவர்களுடைய தரப்பிலிருந்து அந்த உலகத்தை பார்க்க முயற்சி பண்ணுங்க. அதன் வழியாக ஒரு பெரிய ஒரு கிளென்சிங், ஒரு பெரிய ஒரு சுத்திகரிப்பு வந்து சாத்தியப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓரளவுக்கு இந்த உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த தேவையில்லாத ஒரு ஈகோக்கள்லாம் போய் நீங்க அந்த உறவை திரும்ப சரி செய்து நீங்க திரும்ப சேரணும்னு கூட அவசியம் கிடையாது. நீங்க சேர முடியாமல் இருந்தாலும் கூட ஒரு நீங்க நண்பர்களா இருக்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. நான் சொல்றேன், நீங்கள் அவர்களுக்கான ஒரு அடிப்படையான ஒரு கரிசனையை, ஒரு அன்பை நீங்கள் அப்போதுமே காட்ட முடியும். இவ்வளவுதான், எளிமையான விஷயம் தான். அவர்களுக்காக சிந்திக்க, அவர்களுக்காக உணர்ச்சி வசப்பட, அவர்களுக்காக கண்ணீர் வச கண்ணீர் வச ஒரு உணர்ச்சி வசப்பட்டு கண்ணீர் விட உங்களால் முடியும். அவர்கள் உங்களுடைய மட்டமையாக இருந்தாலும் கூட, உங்களுடைய எதிர்த்தரப்பில் அவர்கள் இருந்தாலும் கூட, கொஞ்சம் ஒரு கருணையோடு அவர்கள் நீங்க இருக்க முடியும். இதுதான், இவ்வளவுதான். இதை வந்து ஹானா ஆரெண்ட் சொல்றாங்க. இது நடந்துச்சுன்னா தனிப்பட்ட முறையில் நம்மால் இதை செய்ய முடியும் என்றால் பெரிய அளவு சமூகத்துக்கு இதை நம்மால் பின்னாடி கொண்டு கொண்டு போக முடியும். இப்படி நடக்கும் பட்சத்தில் சமூகம் உண்மையிலே மேம்படும்.
இவ்வளவு பிரச்சனைகளுக்கு தீர்வா வந்து கருணையும் அன்பையும் தான் நீங்க முன்வைக்க முடியும். அவங்களும் முன்வைக்கிறாங்க, நீங்களும் அதே தான் சொல்றீங்க. ரொம்ப நன்றி சார்.
மகிழ்ச்சி, நன்றி, சந்திப்போம்.